Hi friends, welcome to J S Kolam Sunday vlog. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்ப ஹெல்த்தியான கேழ்வரகு சிமிலி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ஒரு கிலோ கேழ்வரகு மாவு எடுத்திருக்கேன். அது வந்து இந்த பவுலால் அளந்து வச்சுருக்கேன். இந்த பெரிய பவுலில் ரெண்டு பவுல் அளவு இருக்குது. இதை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாவோட எல்லா இடத்துலையும் இந்த உப்பு படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மாவு வந்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். நான் வந்து பச்சை தண்ணி தான் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நல்லா மாவு வந்து நம்ம எப்பவும் புட்டு மாவு எப்படி ரெடி பண்ணுவோமோ அந்த மாதிரி ஈரம் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் ஆவியில் வேக வச்சு செய்யும்போது இந்த சிமிலி வந்து ரொம்ப சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி ஆவியில் வேக வைக்கிறதுனால ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா எல்லா இடமும் நல்லா ஈரம் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா ஈரம் பண்ணிவிட்டு மாவு வந்து இந்த மாதிரி புடியாக பிடிச்சி வச்சோம்னா அப்படியே நிற்கணும். அப்போ வந்து உங்களுக்கு மாவு வந்து கரெக்டான பதத்தில் இருக்குதுன்னு அர்த்தம். இது வந்து இட்லி பாத்திரத்தில் சேர்த்து ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து அடுப்பில் இட்லி பாத்திரம் வச்சுட்டு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஒரு இட்லி தட்டு வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு துணியை போட்டு நம்ம கலந்து வச்சுருந்த மாவு இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை அப்படியே மூடி ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இதை அப்படியே மூடி வச்சுருங்க. கொஞ்சம் கூட கேப் இல்லாமல் நல்லா நான் கவர் பண்ணி இந்த மாதிரி மூடிடலாம். இது வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே வேகட்டும். அதுக்கப்புறமா பார்க்கலாம். பதினஞ்சு நிமிஷம் ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி எடுத்திங்கன்னா மாவு வந்து கையில் ஒட்டாமல் இந்த மாதிரி சுருண்டு வரணும். அப்போ வந்து நல்லா சாஃப்டாக வெந்திருக்குன்னு அர்த்தம். இது ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இறக்கி இந்த மாதிரி ஒரு தட்டில் ஆற வச்சுட்டு அதில் சின்ன சின்ன கட்டி இருக்கும், அதை கரண்டி வச்சு லைட்டாக இந்த மாதிரி மசிச்சு விட்டிங்கன்னா நல்லா உதிர் உதிராக வந்துடும். சூடாக இருக்கும்போது இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கோங்க. பாருங்கள், கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இது அப்படியே நல்லா ஆறட்டும். இப்போது நம்ம எந்த பவுலால் மாவு எடுத்தோமோ அதே பவுலில் ஒரு பவுல் அளவுக்கு வேர்க்கடலையை வறுத்து தோல் எடுத்து வச்சுருக்கேன். இதையும் மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கிலோ மாவுக்கு நீங்கள் முக்கால் கிலோ அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு இருக்கணும், ரொம்ப சாஃப்டாக அரைக்க வேண்டாம். இந்த அளவுக்கு அரைச்சா போதும். எல்லாத்தையுமே அதே மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம்.
எல்லாமே இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அதே மாதிரி ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. எல்லா பொருளையுமே நீங்கள் வந்து மாவு எந்த கப்பால் மெஷர் பண்ணீங்களோ அதே கப்பில் மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த வெல்லத்தை கொஞ்சமாக மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்து சும்மா ஒரு சுற்று மட்டும் சுற்றி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அப்போ வந்து வெல்லம் கொஞ்சம் கொஞ்சம் கட்டி இருந்துச்சுன்னா எல்லாம் சாஃப்டாக மசிஞ்சிரும். அது கூடவே நம்ம ஆவியில் வேக வச்சுருந்த ராகி மாவு அதையும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அது கூட நம்ம பொடியாக பொடிச்சு வச்சுருந்த வேர்க்கடலை எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் லைட்டாக மிக்ஸ் பண்ணி மட்டும் எடுத்தால் போதும், அரைக்க வேண்டாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது எல்லாமே உங்களுக்கு ஈவனாக மிக்ஸ் ஆகி வரும். எல்லாத்தையுமே அதே மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இது வந்து மிக்சியில் அரைச்சதுனால தண்ணி விடும் அப்படியெல்லாம் கிடையாது. மாவு நல்லா ஆறுனதுக்கப்புறமா கொஞ்சமாக வெல்லம், கொஞ்சம் மாவு, கொஞ்சம் வேர்க்கடலை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்சியில் லைட்டாக ஒரு முறை போட்டிங்கன்னா எல்லாம் மிக்ஸ் ஆகி கலந்து வந்துடும். உங்களுக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். எல்லாமே ஒரே ஈவனாக மிக்ஸ் ஆகும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு சைஸ் உருண்டை வேணுமோ அந்த அளவுக்கு சைஸாக உருண்டை பிடிச்சிக்கோங்க. ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா இந்த சம்மர் லீவில் குழந்தைங்க வீட்டில் இருக்கும்போது இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சுன்னு. எல்லாமே பிடிச்சாச்சு. இது வந்து நீங்கள் ரெண்டு நாள் வரைக்கும் வச்சுருந்து சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.